அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரதீனா பில்லாஹி ரப்பம் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் அல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன கஃபரூ லன் துக்னி அன்ஹும் அம்வாலுஹும் வலா அவுலாதுஹும் மினல்லாஹி ஷைஆ வஉலாயிக ஹும் வகூதுன் நார். கதாபி ஆலி ஃபிர்அவுன் வல்லதீன மின் கப்லிஹிம் கஸ்ஸபு பிஆயாத்தினா ஃபஅகதஹுமுல்லாஹு பிதுனூபிஹிம் வல்லாஹு ஷதீதுல் இகாப். وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: إن الحلال بين وإن الحرام بين وبينهما أمور متشابهة لا يعلمهن كثيرا من الناس، أو كما قال صلى الله عليه وآله وسلم. சர்வ புகழும் தனித்தோனாகிய வணக்கத்திற்கு தகுதியுடைய நம்மை படைத்து பரிபாலனம் செய்கின்ற பரிசுத்தமான ஹக்கு தஆலா ஒருவனுக்கே அனைத்து விதமான நல் அருள்களும் அஃபுவும் ஆஃபியத்தும் நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள், பிள்ளை குட்டி, மனைவி, மக்கள், பேரம்பேத்தி, அனைத்து சமூக நல்லிணக்க மக்களுக்கும் அல்லாஹு தந்தருள்வானாக. நாம் அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, அடவாடித்தனத்தினாலோ அல்லது திமிரினாலோ செய்த எல்லா பெரிய குற்றங்களையும் சிறிய குற்றங்களையும் அல்லாஹ் நமக்கு மன்னித்து நம்மை சாந்தி சமாதானத்தோடு வாழுகின்ற அறிவை உணர்ந்து செயல்திறன் கொண்ட மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி நல்லருள் புரிவானாக.
நம் உயிருக்கும் மேலான முஹம்மது அல் முர்த்தலா அஹமது அல் முஸ்தபா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த சத்திய சுத்த இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைகளை சத்திய சஹாபாக்கள் சென்ற வழியிலே, எந்த சத்திய சஹாபாக்கள் நம் உயிருக்கும் மேலான அஹமது அல் முர்த்தலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றி வாழ்ந்தார்களோ அத்தகைய பொற்பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வதோடு நம் உயிருக்கும் மேலான நபியை நேசித்து அவருடைய சஃபாத்தை முழுமையாக நாம் பெற்றுக்கொள்ள தயாருடைய மக்களாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்வோமாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழர் தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனில் கூறப்பட்ட ஆயாத்துக்களில் பல்வேறான சம்பவங்களையும் நம்முடைய சீர்திருத்தத்திற்கு உண்டான அறிவுரை பகரக்கூடிய நல்ல அறிவுகளையும் செயல்திறன்களையும் கொண்ட நிஅமத்துக்களை அல்லாஹ் நமக்கு சுற்றி காண்பிக்கின்றான். குர்ஆன் என்பது ஃபாரிக்கும் பைனல் ஹக்கி வல் பாத்தில், சத்தியம் அசத்தியத்தை பிரித்து உண்மையின் வழியின் பிரகாரம் செயல்பட்டு ஜெயம் பெறக்கூடிய ஒரு அருள் மார்க்கமாக, வெற்றிக்குரிய மார்க்கமாக, நம்மை அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் கொண்டு வைக்கக்கூடிய மார்க்கமாக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான். இந்த மார்க்கத்தில் நாம் சரியான சட்டத்திட்டங்களை அறிந்து பின்பற்றி நடக்கும்போது பல்வேறான மறைமுகமான உதவிகள் அல்லாஹ் நமக்கு செய்கிறான். இந்த உலகமும் உலகத்தில் அடக்கப்பட்டிருக்கின்ற, அடங்கியிருக்கின்ற, படைத்திருக்கின்ற எல்லா பொருள்களும் நம்மை விட்டும் ஒரு நாள் கலண்டு விடக்கூடியதாக இருக்கு, நம்மை நிராசபாணியாக ஆக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ நாம் இந்த உலகத்தின் கெதிகளை கொண்டுதானே நாம் கையேந்தி உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் மனிதனுக்கு மூன்று அம்சங்களை பூர்த்தியாகி ஆக்கி அனுப்பியிருக்கின்றான். ஒன்று, மனிதனுடைய நசீப், தலையெழுத்து, அவனுடைய ஹயாத்து, மவுத்து, ரிசுக்கு, அவனுக்கு தேவையான அத்தனைகளும் அல்லாஹ் பொறுப்பெடுத்து கொண்டு அனுப்பியிருக்கான். இவனுடைய முயற்சியினால் எதுவும் கிடைப்பதென்பதில்லை. வெறும் என உலகத்தில் நாம் முயற்சிக்கிறோம், நாம் அடைகின்றோம் என்ற நிலைகளை நாம் ஏற்படுத்தி கொள்ளலாமே தவிர அனைத்தும் நமக்கு எளிதாக கிடைப்பது தக்தீரின் பிரகாரம் அல்லாஹ் நிர்ணயிச்ச அந்த நிர்ணயம்.
இரண்டாவதாக, அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி ஆக்கியிருக்கின்ற கடமைகளில் மிக மிக உன்னதமான நுட்பமான கடமை இஸ்லாத்துடைய ஷரியத்துடைய சட்டத்திட்டத்தின் கடமை. அந்த கடமைகள் ஆய்வு பண்ணி முடித்ததற்கு பிறகுதான் 6666 ஆயாத்துக்களில் சட்ட கிரந்தங்கள் ஆயத்துக்களாக அல்லாஹ் சில ஆயத்துக்களை அல்லாஹ் அனுப்பினான். அந்த ஆயத்துக்களின் எண்ணிக்கை 555 ஆயத்துக்கள் சட்டத்தின் கடுமைகளை நமக்கு போதிக்கின்றது. ஆனால் அதுவெல்லாம் நடைமுறைக்கு எளிதாக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கான். மூன்றாவதாக, நாம் நமது மர்மியினுடைய வாழ்வில் கண்ணுங்கருத்தை செலுத்தி வெற்றிக்குரிய பாதையை தேர்ந்தெடுத்து கொள்வதற்காக அறிவு பகர்ந்த ஆயாத்துக்கள் 1000த்திற்கும் மேற்பட்ட சம்பவங்கள் ஆயாத்துக்களை அல்லாஹ் இந்த குர்ஆன்ல நமக்கு தெளிவாக கொடுத்திருக்கான். ஆனால் அவைகளையெல்லாம் விட்டுவிட்டு புறமுதுகு தள்ளிவிட்டு இந்த உலகத்தின் பொருளாய் இச்சா பாசங்களை நாம் கணக்கில் கொண்டு நாம் நீடூடி வாழ்ந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டு கங்கணம் கட்டி கொண்டு நாம் இந்த உலகத்தின் மூலப்பொருள்களை, உலகத்திற்கு தேவையான அழிப்பொருள்களைத்தான் நாம் நேசித்து இந்த சரீரத்துடைய சட்டங்களை பங்கம் விளைவித்து கொண்டிருக்கின்றோமே தவிர சரியாக நாம் புரிந்து நடப்பது என்பது இல்லை. எனவேதான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஆயத்திலே குறிப்பிடும்போது இன்னல்லதீன கஃபரு, அல்லாஹ்வை மறுத்த குஃபார்கள் காஃபிர்கள், லன் துகுனி அன்ஹும் அம்வாலுஹும், அவருடைய பொருள்கள் அல்லாஹ்வை தேவையாக ஆக்கிவிடாது, அல்லாஹ்வை பிராக்காக ஆக்கிவிடாது. லன் துகுனி அன்ஹும் அம்வாலுஹும், அவருடைய பொருள்கள், வ அவுலாதுஹும், அவருடைய குழந்தைகள், மினல்லாஹி ஷைஆ, அல்லாஹுவிடத்திலிருந்து எதையும் தேவையற்றதாக ஆக்கிவிட முடியாது. அப்போ இந்த உலக பொருள், மனைவி, மக்கள், சொத்து, சுகம், நமக்கு வேண்டிய அத்தனையும் அல்லாஹுவை இயலாத்தன்மையின் கொண்டு வர முடியாது. அல்லாஹு அல்லாஹு தான் நமக்கு நிர்ணயித்த விதிப்பயன்கள் தான் நடக்கும். வ உலாயிகஹும் வகூதுன்னார், இத்தகைய மக்களுக்கு அல்லாஹ் நரக நெருப்பை தயார் செய்து அந்த நரக நெருப்பில் போடுவதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கான். யார? இந்த பொருள், மனைவி, மக்கள், சொத்து, சுகங்கள் எல்லாம் நம்மளை அல்லாஹ்விடத்தில் உயர்ந்ததாக ஆக்கிரும், அல்லாஹ்வை நாம் இயலாமல் ஆக்கிடலாம் என்று எண்ணக்கூடிய மாறு புரிகின்ற அந்த குஃபார்களுக்கு அல்லாஹ் நரகத்தை தயார் செய்து வைத்திருக்கின்றான். இதை பற்றி எண்ணியுர்த்தாக ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும்போது, இன்னல் ஹலால பையன, ஹலால் என்பது நடைமுறைக்கு உள்ளது, மனிதர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டிருக்கு. வ இன்னல் ஹராம தடுப்பதும் பையனுன், அது மிக தெளிவாக அவனுக்கு கூறப்பட்டிருக்கு. வ பைனஹுமா, இந்த ஹலால் ஹராமுக்கு மத்தியிலே உமூருன் முத்தஷாபிஹாத்துன், சந்தேகத்திற்குரிய நிலை. லா யஅலமுஹுன்ன கதீரம் மினன் நாஸ், எது நல்லது எது கெட்டது, எதை விடுவது எதை எடுப்பது, எதை எடுத்துவிட்டு செயலாற்றுவது எதை விட்டு ஒதுங்கி விடுவது என்பதை நிறைந்த மக்கள் அறியா அறிவீனர்களை போன்று இன்றைக்கு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க அப்படின்ட்டு என் உயிர் தாகா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுறாங்க. அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த குர்ஆனுடைய சம்பவத்தை ஹதீஸினுடைய கருத்தை நாம் முன்வைத்து நோக்கி பார்க்கும்போது நமக்கு உலகத்துடைய இச்சாபாசங்கள், பொருளாதாரங்கள், மனைவி மக்களுடைய இச்சைகள், காரு பங்களாக்களுடைய இச்சைகள், உணவு உடைகள் ஆடம்பரத்தின் இச்சைகள் நமக்கு நிரந்தரமானதாக வெற்றி தரக்கூடியதாக நமக்கு காட்சி அளித்து கொண்டிருக்கின்றது. காணல் நீர் நீராகுமோ, நீரெல்லாம் காணல் நீராக மாறுமோ என்ற அந்த முதுமொழிக்கு ஒப்ப காணல் நீரெல்லாம் நீராக முடியாது, நீரெல்லாம் காணல் நீராகவும் ஆக முடியாது. ஆகையினால் மனிதன் இந்த உலகத்தினுடைய மூன்று மதிமயக்கத்தில் இருந்து கொண்டிருக்கான். ஒன்று சொத்து சுகம், இரண்டாவது மனைவி மக்களுடன் இச்சை, மூன்றாவது உலகத்தில் நீண்ட ஆயுளோடு நாம் வாழ்ந்து விடலாம் என்று. இந்த மூன்றும் நிச்சயமாக மதா உத்துன்யா குரூர், ஒரு சொற்ப சுவடிகளுக்காக படைக்கப்பட்டது. அது அற்ப நேரத்தில் நம்மை ஏமாற்றி நாசப்படுத்திவிடும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே மனிதனாகிய நாம் புனித தன்மை அடைவதற்குண்டான பாக்கியங்களை குர்ஆன் ஹதீஸை கொண்டு நல்லோர்கள், சாலிஹீன்கள், சஹாபாக்கள் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்வை அறிந்து செயலாற்றி நமக்கு விளக்கம் கொடுத்து அவர்கள் செய்து காண்பித்ததை போன்று நாம் அந்த செயல் திறன்களிலே நமது வாழ்வை நாம் சரியாக கொண்டு எடுத்து நடப்போமேயானால் நிச்சயமாக அல்லாஹுடைய பேரருளும் ரஹ்மத்தும் நம்மை சூழும். வல்லாஹு பி குல்லி ஷையின் முஹீத்துன்னு சொல்கிறான் அல்லாஹ். இந்த எல்லா வஸ்துவிலும் அல்லாஹ் அடைய வளைத்திருக்கும் போது வஸ்துக்களால் எங்கு நமக்கு நிம்மதி கிடைக்கும்?
எல்லா வஸ்துக்களும் அழியக்கூடியவை, எல்லா ஆற்றல்களும் குன்னக்கூடியவை, எல்லா பொருள்களும் சப்புத்தரையாக மாற்றப்படக்கூடியவை. இங்கனம் இருக்க உலகமே சதம் என்று நாம் நினைப்பதும், மனைவி மக்களே கெதி என்று நினைப்பதும், நாம் உல்லாச வாழ்வில் பரமசம் அடைந்து விடலாம் என்று நினைப்பதும், இந்த மூன்றும் மிக உயரத்தில் பறக்குகின்ற பருந்து. நம்மை போன்று ஒரு படைப்பு இல்லை, நாம் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியலாம் என்று நினைத்து அது கூக்குரலிட்டு வீ வீண்டு கத்தி மிக தூரத்தில் பறப்பதை போன்றுதான் இந்த மனிதனுடைய வாழ்வு கொக்கரித்து கொண்டிருக்கின்றது. மனிதனை விட வீரத்தாலும் விஷத்தாலும் மனிதனை ஃபூ என்று ஊதினால் மரணித்து விடக்கூடிய அளவிற்கு ஜந்துக்களும் நிறைத்து அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கான். ஆனால் அதெல்லாம் அல்லாஹ் சொல்கிறான், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், ஹுலிகலக்கும் ஆஃபில் அர்தி ஜமீஆ, உலகத்தில் உண்டான சகல கோடி வஸ்துவையும் உனக்காகத்தான் படைச்சிருக்கேன்றான். யானை மனிதன் அடக்கிறான், சிங்கம் மனிதன் அடக்கிடுறான், பிரமாண்டமான காட்டுப்பூச்சிகள் மனிதன் அடக்கிடுறான். மனிதனுடைய ஆற்றலுக்குள் அல்லாஹ்வுடைய ஆற்றலை தன்னதாக்கி இந்த மனிதனுக்கு சஹர லக்குமுல் லைல வன்னஹார் என்று சொல்றான். வானம் பூமியை வசப்படுத்தி கொடுத்திருப்பதை போன்று முழு உலகத்தில் உண்டான பொருள்களை அல்லாஹ் இந்த மனிதனுக்காக வசப்படுத்தி கொடுத்திருக்கான். அந்த வசப்படுத்தி கொடுத்து இந்த மனிதன் செயலாக்கத்தை நல்ல திறமையோடு செய்து வெற்றி பெறுவதற்காக அல்லாஹ் கொடுத்தானே தவிர, இவன் ஃபிர்அவுன், ஹாமான், ஷத்தாதுடைய குணம் கொண்டவனாக தன்னந்தனியாக நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று படைத்தோனையே மறந்து அகம்பாவ மமதையால் ஆட ஆரம்பிச்சிடுறான். ஆனால் அத்தனைக்கும் ஒரு நாள் ஹக்கு சுபஹானஹு தஆலாவிடத்தில் நாம் பதில் சொல்லி ஆக வேண்டும். இந்த ஆயத்தை நினைவில் கொண்டு சிரமேற்கொண்டு பாவங்களை கழித்து அல்லாஹு ரசூல் ஏவிய அந்த உண்மையான பிரகாரம் நாம் வாழ்வதற்குண்டான அந்த வாழ்வை பரிசுத்தமாக தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து மிகச்சிறந்த அறிவுடைய மக்களாக நம்மை நாம் சிந்தித்து உயர்வான நல்ல அமல் செய்ய தயார்படுத்தி கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் அருள்வாளிப்பானாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பெரிய பாவங்களை மன்னித்து உண்மையான அந்தஸ்திற்குரிய மூமினாத்துக்களுடைய அந்த வளம் பெற்ற வெற்றியை நாங்களும் பெறுவதற்கு நீ அருள்வாளி. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஉத்தூனி மினல் முஸ்லிமீன்.